வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பொதுவாக இந்த காலத்தில் பல பெண்கள் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, அதற்கு அந்த பெண்ணுடைய அப்பா அம்மாக்களும் உறுதுணையாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்து என்ன அப்படின்னா, கர்ப்பம் ஆச்சு அப்படின்னா உடனே வந்து தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆமாம், கணவனுடைய தொடர்பே அத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பல பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. முதல் கர்ப்பம் தாய் பார்க்கணும், குழந்தை பிரசவம், ரைட்டு, ஓகே. அப்போ கூட எதுக்கு ஏழாவது மாதம் வச்சான் அப்படின்னா, நம்ம ஆளு அந்த கணவனுடைய தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை வந்து அந்த சூடு பட்டு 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 கணவன் அணைக்கக்கூடிய, கணவன் முத்தமிடக்கூடிய, அந்த பெண்ணை கட்டி தழுவக்கூடிய அந்த சூடு பட்டு பட்டு என்ன வந்து குழந்தை வந்து வளர்ச்சி அடையும். அது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக தைரியமான குழந்தையாக மாறும். இந்த ஒரு சமீபத்தில் கூட ஒரு ஆராய்ச்சியின் வெளிப்பாடு ஆமாம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது ஒன்றும் கிடையாது, அதை நம்ம நார்மலாகவே பார்க்கலாம். அதாவது பக்கத்தில் ஏதாவது மரங்கள் இருந்துச்சு வைங்களேன், ஒரு காக்கா குருவி கூடு வச்சுன்னு வச்சிங்கன்னா அங்கே எட்டி பாருங்க, கட்டாயமாக வந்து ஒரு முட்டை இட்டிருப்போம். அந்த முட்டை என்ன பண்ணாது, பொரியிற வரைக்கும் அது மேலே உட்காந்துக்கிட்டே இருக்கும், சூடாக்கிக்கிட்டே இருக்கும். வீட்டில் கோழி கூட பாருங்க, நம்ம அப்பா அம்மா வந்து ஒரு குஞ்சு பொரிக்கிறதுக்கு நாட்டுக்கோழி அடகா ஒரு அடகாக்க வச்சான்னு வைங்கன்னா, அந்த முட்டை மேலே அந்த கோழி படுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த சூடு பட்டு தான் அந்த குழந்தை வந்து வெளியே வரும். அது மாதிரி தான் மனிதனுக்கும். அதை வந்து பல பெண்கள் உணர்வதில்லை, குறிப்பாக பெண்ணை பெற்ற பெற்றோர்களும் உணர்வதில்லை. ஆமாம், தான் பொண்ணு வந்து கர்ப்பமாச்சா உடனே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆமாம், கணவனுடைய தொடர்பே இருக்காது. தேவைப்பட்டால் நீ வந்து உன் பொண்டாட்டியை பாரு, நீ வா கூட அவன் பொண்டாட்டியை வந்து அவன் புருஷனை கூப்பிடுவான். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கை சேதமான ஒரு விஷயம். வர முடியாத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அப்ப மூன்றாவது மாசம் கர்ப்பம் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா, குழந்தை பிறக்கும் வரைக்குமே ஒரு கணவனுடைய ஒரு தொடர்பு ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய குழந்தை வந்து அந்த ஆணுக்கு சொந்தமானது. அந்த ஆணுடைய ஹீட்டு படப்பட என்ன ஆகும், கட்டாயமா அந்த குழந்தை இன்னும் வளர்ச்சி அடையும். தன் நிலைப்பாடை வெளிப்படையாக பார்க்கக்கூடிய குழந்தையா தான் உள்ளே இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்க குழந்தை உள்ளே இருக்கணும், அப்படி கிடையாது. அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணி தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய கூடிய அந்த அந்த குழந்தை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அவ்வாறு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தை என்ன ஒண்ணு, கட்டாயமாக தைரியமான குழந்தையாக, வெட்கப்படாத குழந்தையாக. சில பப்ளிக்கான இடத்துல பார்த்து சில குழந்தைகள் நடுங்குவாங்க. காரணம் என்ன, அது மாதிரி இந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஆணுடைய தொடர்பு இல்லாத குழந்தை அது மாதிரி நடுவும். அதே மாதிரி சில பேர் பார்த்தா கோழைத்தனமாகவே இருப்பாங்க, தைரியம் இல்லாமல் இருப்பாங்க. காரணம் என்ன, இந்த மாதிரி விஷயம்தான். அதனால வந்து பல பெண்கள் ஆமாம் அறிந்து கொள்ளாத விஷயம் என்னன்னு கேட்டால், கர்ப்பமாச்சா உங்க கணவன்கிட்ட அதிகமாக சேரு.